முதலாம் வகுப்பு தமிழ் பருவம் 3 பக்கம் 1. உலா போகலாம். நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே, நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தம் ஏதுமில்லை, வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தம் ஏதுமில்லை. வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை, வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை. நிலா போல நிலா போல உலா போகலாம், நிலா போல நிலா போல உலா போகலாம். நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம், நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம். நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. வளரு தேயும் வளரு தேயும் வருத்தம் ஏதுமில்லை, வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை. நிலா போல நிலா போல உலா போகலாம், நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம். நன்றி.